ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வடை தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் மோனிஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க என்னோடய அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு எங்களோட வீட்டோட ட்ரெடிஷ்னல் வே. நாங்கள் ஆட்டுக்கல்ல தாங்க ஆட்டி வடை சுடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஒரு துளி பிடிக்காதுங்க. இதுக்கு நான் வந்துட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு வடைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. கடலைப்பருப்பு இல்லைங்க, வடைப்பருப்பு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இந்த பருப்பை வந்துட்டு ஊற வச்சு தண்ணி ஒரு சொட்டு இல்லாமல் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடயே வந்துட்டு ஒரு 15 பல் பூண்டு, ஒரு சைஸ் இஞ்சி, ஒரு 10லேருந்து 15 வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. நாங்கள் சோம்புலாம் போட மாட்டோங்க. இது கூடயே ஈக்குவலான அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதையும் வந்துட்டு நாங்கள் இது கூட தாங்க போட்டு ஆட்டுவோம். கடைசியில் எப்போவுமே மிக்ஸ் பண்ண மாட்டோங்க. ஆட்டும்போது வந்துட்டு இதை கடைசியில் போட்டு ஒரு நசுக்கு நசுக்கி எடுத்துருவோங்க. இப்போ நான் வந்துட்டு எல்லாத்தையும் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க ஆட்டாங்கல்ல. இது கூட வந்துட்டு கடைசியில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டே போட்டோம்னா கருகிரும். இப்போ நம்ம வந்துட்டு ஆயில் ஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயை எடுத்துகிட்டு நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு கோல்டு வின்னர் ஆயில் எடுத்துருக்கேங்க. அதில் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். எண்ணெய் காயிட்டுங்க. நம்ம இப்போ ஆட்டிகிட்டு வந்திருக்கிற பருப்பை இது மாதிரி குட்டி குட்டி உருண்டை பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா எண்ணெயில் தட்டி போடுறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இல்லைன்னா வந்துட்டு ஒன்று வெந்து ஒன்று வேகாத மாதிரி இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் வந்துட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டையை ஒன்று ஒன்றா தட்டி போட்டுக்கலாங்க. இது எங்கள் அம்மா தட்டுறாங்க, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. இது மாதிரி வந்துட்டு நல்லா எங்கள் அம்மா காட்டுற மாதிரி நல்லா கையில் வச்சு தட்டி தட்டி போடுங்க. ஒரு 5லேருந்து 6 வடை போட்டால் போதுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா வந்துட்டு உடஞ்சி வந்துடும். இந்த வடையை போட்டோடனே திருப்பாதீங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதே வந்துட்டு மேலால் வருங்க. வந்ததும் திருப்பி போட்டு அந்த எண்ணெய் கொதி அடங்குனதையும் எடுத்துடணுங்க. இல்லைன்னா ரொம்ப கருகிரும். எடுத்துட்டு இதோட கடைசியில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கொஞ்சோண்டு முருங்கைக்கீரையை போட்டு நல்லா பிசைஞ்சி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வடையும் ரெடிங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். நீங்கள்லாம் எப்படி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வடை கூட எனக்கு பாயாசம் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யாரெல்லாம் பாயாசத்து கூட வச்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.